இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தினுடைய முதல் புதன்கிழமை புனித யோசேப்பு சூசையப்பருடைய அந்த வல்லமைமிக்க பரிந்துரையை பெற்றுக்கொள்ளும் இந்த நாள். அருமையான நாளிலே புனித யோசேப்பினுடைய வாழ்விலிருந்தும் புனித சூசையப்பருடைய அந்த வாழ்விலிருந்தும் பவுலடியார் மிக அழகாக என்று புனித சூசையப்பராக இருந்தாலும் சரி, அன்னை மரியாவாக இருந்தாலும், அன்னை மரியாவுடைய இந்த பிறப்பு பெருவிழாவுக்காக அகில உலகமும் தயாரித்து கொண்டிருக்கிற இன்னும் சொற்பமான நாட்கள் இருக்கக்கூடிய வேளையில் புனிதர்களாக இருந்தாலும் எல்லோரும் அவர்கள் நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த தெளிவானது நம்மிடையே இருக்கிறது. ஒருவேளை பணி செய்யக்கூடிய இறை அழைத்தல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எங்களுக்காக இருந்தாலும், இல்லற அழைத்தல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்காக இருந்தாலும், இந்த ஒரு ஒரு கருத்து தெளிவோ அல்லது ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கிளாரிட்டி ஆஃப் தாட் பவுலடியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், அவருடைய எப்பொழுதுமே அவருடைய அவர் யார் என்பதை மிக தெளிவாக அவர் புரிந்து வைத்திருக்கிறார். அதை மற்றவர்களுக்கும் அறிவிக்கிறார். நான் யார் அப்படின்ற ஒரு காரியத்தை மிக அழகாக அவர் சொல்கிறார். அன்புக்குரியவர்கள், இன்னைக்கு ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில பெருமை கொள்வது. ஒருவேளை நம்ம வந்து ஒரு அதை வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னாலும் கூட சில நேரங்களில் நம்முடைய சிந்தனைகளில் கூட அந்த பெருமை. உதாரணத்திற்கு நம்ம ஒரு அலுவலகத்தில் பணி செய்கிறோம், அல்லது வந்து கல்வி நிறுவனங்களில் படிக்கிறோம், ஸ்கூலில் படிக்கிறோம், காலேஜில் படிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இதை மனித இயல்பாக மனித பலவீனமாக நம்ம நினைக்கலாமா அப்படின்னா பவுலடியார் அதை மிக அழகாக இன்னைக்கு நமக்கு சொல்கிறார். அவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா மனித போக்கு. மனிதனுடைய போக்கில் நம்முடைய வாழ்க்கையில இந்த பெருமை என்பது சில நேரங்களில் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்விலும் கூட நம்ம இதை பார்க்கிறோம். தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள், இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அதாவது பரிசேயர்களையோ அல்லது மறைநூல் அறிஞர்களையோ அவர் பற்றி பேசும்போது அவங்க தம்பட்டம் அடிக்கிறார்கள், பெருமை அவர்கள் வந்து அவங்களை குறித்து பெருமையா அவங்க பேசுறாங்க, பெருமையா நினைத்து கொள்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப இன்னைக்கு பவுலடியார் மிக அழகாக சொல்கிறார், இந்த பெருமை இதெல்லாம் யாருக்கு? ஒருவேளை நம்ம இல்லற அழைத்தல் வாழ்க்கையில நம்ம இருபத்தைந்து ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் பயணித்திருக்கிறோம். இன்றைய இல்லற அழைத்தல் வாழ்க்கை எத்துணை சவால் நிறைந்ததாக இருக்கிறது என்பதை இன்னைக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் கூட இல்லை. அந்த இல்லற அழைத்தல் வாழ்க்கையில் அந்த கணவன் மனைவி அந்த குழந்தைகளை வளர்ப்பெடு வளர்த்தெடுப்பதற்காக அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த முயற்சிகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மிக சவால் நிறைந்த ஒரு காரியமாக இருக்கிறது. அதுபோல இன்னைக்கு ஒருவேளை இல்லற அழைத்தல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டால் அருட்பணியாளருடைய வாழ்க்கை எத்துணை சவால் நிறைந்ததாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொல்வார்கள். ஆனால் பவுலடியார் இன்னைக்கு வார்த்தை வழியாக நமக்கு மிக அழகான ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கிறார். இப்ப நம்ம யாரு இல்லற அழைத்தல் வாழ்க்கையில் இருக்கிற கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா தாத்தா பாட்டி, பணி செய்யக்கூடிய அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வினுடைய பயணம் அது இனிதாக இருக்கும். அதற்கு இன்னைக்கு அவர் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் இறை வார்த்தை ஏழு. Saint Paul's first letter to Corinthians chapter three verse seven. இந்த இறை வார்த்தை தமிழ் ஆங்கிலத்தில் நாம் வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை.
நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சியவருக்கும் பெருமை இல்லை, விளைய செய்யும் கடவுளுக்கே பெருமை.
மீண்டும் ஒரு முறையாக அந்த இறை வார்த்தையை வாசிப்போம்.
நடுகிறவருக்கும் பெருமை இல்லை,
பாருங்க பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நடுகிறவருக்கும் பெருமை இல்லை,
நீர் பாய்ச்சியவருக்கும்
நீர் பாய்ச்சுகிறவருக்கும் நீர் பாய்ச்சுகிறவருக்கும் பெருமை இல்லை,
பெருமை இல்லை, விளைய செய்யும் கடவுளுக்கே பெருமை.
விளைய செய்யும் கடவுளுக்கே பெருமை.
கடவுளுக்கே பெருமை.
இப்போ சாதாரணமா நீங்க வீட்டில் அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அன்புக்குரியவர்களே, உங்க குழந்தை செல்வங்களை அப்படியே பாருங்களேன். உங்க குழந்தை செல்வங்கள் ஒரு வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக, ஒரு சக்சஸ்ஃபுல்லா அவங்களுடைய காரியத்தில் இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? இது என்னுடைய பிள்ளை, அம்மா பிள்ளை, இது அப்பா பிள்ளை, இது என்னுடைய பிள்ளை. ஒருவேளை நீங்கள் நினைச்சது போல் அவங்க செய்யலைன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு மார்க் கம்மியாக வாங்கிட்டாங்க, எல்லாம் இப்போ வந்து செம குவார்டர்லி எக்ஸாம்ஸ் வந்துருச்சு. நீங்கள் நினைத்தது போல் அவங்களுடைய வாழ்க்கை இல்லை அப்படின்னா உடனே நீங்கள் வந்து மனித இயல்பு, ஒரு பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கிற பாரு அப்படின்னு யாரை பார்த்து சொல்லுவோம்? வைஸ் வர்சா, கணவன் மனைவியை பார்த்து, மனைவி கணவனை பார்த்து, இல்லை வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா நீ இதுதான் பிள்ளையை வளர்க்குற லட்சணமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அன்புக்குரியவர்களே, அப்போ என்னன்னா நமக்கு ஒரு தெளிவான ஒருவேளை அந்த அந்த சிந்தனையில கூட ஒரு தெளிவில்லையோ என்பதை தான் இன்னைக்கு பவுலடியார் நமக்கு சொல்றார். இது குடும்பத்துல தாண்டி அருட்பணியாளர்கள் மத்தியில அன்புக்குரியவர்களே, சில இடங்கள் எல்லாம் இந்த அருட்பணியாளர் வந்தாதான் நான் வந்து திருப்பலியில பங்கெடுப்பேன், அவருடைய செய்தியை கேட்பேன், அவர் வருஷம் வருஷம் சில நேரங்கள்ல அந்த விழாவுக்கு அவரை கூப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா பங்குசாமியாருக்கு பிரச்சனை. விழா நாட்கள்ல அந்த அருட்பணியாளர் எங்களுக்கு இந்த பட்டமாஸ் லைட்டே தான் வேணும், இல்லைன்னா ஆவியானவர் செயல்பட மாட்டார் அப்படின்னு இருக்கிற பங்குகள்லாம் இருக்குது. பங்கு சாமியார்கிட்ட சண்டை போடுற கூட்டம்லாம் இருக்குது. ஆனால் மிக அழகாக பவுலடியார் சொல்றாரு, அன்புக்குரியவர்களே, நான் வந்து நான் நட்டு வைக்கிறேன், எனக்கு பெருமை கிடையாது. நான் நீர் பாய்ச்சுகிறேன், எனக்கு பெருமை கிடையாது. விளைய செய்யக்கூடிய கடவுளுக்குத்தான் பெருமை. பவுல் யார், அப்பொல்லோ யார்? கடவுளினுடைய உடன் பணியாளர்கள்.
ஆகவே நாங்கெல்லாம் வந்து கூலிக்கு வேலை செய்யக்கூடியவங்க, நாங்கள் பணியாளர்கள், நாங்கள் செய்ய வேண்டியதைத்தான் செய்கிறோம். இப்போ இந்த ஒரு காரியம் குடும்பத்துல தொடங்கி பணிவாழ்வில் வரையிலுமாக நாங்கள் செய்ய வேண்டியதான் செய்கிறோம். நாங்கெல்லாம் ஒரு சாதாரண பணியாளர்கள், நாங்கெல்லாம் தூசிக்கும் குப்பைக்கும் சமமானவர்கள் என்று சொல்லி நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் செய்கின்ற பொழுது விளைய செய்யக்கூடிய கடவுளுக்கு அந்த பெருமை சென்று சேர்கிறது. Glory to God. கடவுளுக்குத்தான் மகிமை. நாம் என்ன பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம வந்து இதை செயல்ல நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணலைன்னா கூட சிந்தனை அளவில் சில நேரங்கள்ல அந்த ஒரு காரியம் நம்மை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறது. அப்ப இன்னைக்கு திருக்குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய யோசேப்பாக இருக்கட்டும், புனித சூசையப்பராக இருக்கட்டும், அன்னை மரியாவாக அன்னை மரியாவாக இருக்கட்டும், எங்கேயுமே அவங்க தம்பட்டம் அடித்த மாதிரி தெரில. ஆனால் நம்ம ஒரு சின்ன சின்ன பணி செய்கின்ற பொழுது அந்த இல்லற அழைத்தல் வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்கள் செய்யும் போது நம்ம நம்ம பரிசோதனை செய்து பார்ப்போம், ஒப்பிட்டு பார்ப்போம். திருக்குடும்பத்தோடு, அன்னை மரியாவோடு, புனித சூசையப்பரோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்போம், நம்முடைய வாழ்வை ஒப்பிட்டு பார்ப்போம். ஆகவே தான் அடிக்கடி நான் சொல்லக்கூடியது, ஒருவேளை சில சில நேரங்களில் நம்ம குறைவில் நிறைவடைந்து விடுகிறோமோ, Are we satisfied with a minimum? திருக்குடும்பம் நமக்கு அப்படி காரியங்கள் சொல்லித்தரல, பவுலடியார் நமக்கு அப்படி காரியங்கள் சொல்லித்தரல. எனக்கு நடுறதுக்கு ஆண்டவர் வந்து என்னை பயன்படுத்துகிறார், இன்னொருத்தருக்கு நீர் பாய்ச்சுவதை நீர் பாய்ச்சுவதற்கு அவரை பயன்படுத்துகிறார். ஆனால் விளைய செய்யக்கூடியது யாருன்னா கடவுள் தான் என்று மிக அழகாக சொல்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கண்களை மூடி கரங்களை குவித்து நம்மை நாம் பரிசோதனை செய்து பார்ப்போம். மிக அழகாக பவுலடியார் சொல்றார், நான் கடவுள் வந்து என்னை நடுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறார், அப்போல்லோவை நீர் பாய்ச்சுவதற்கு மட்டும் பயன்படுத்துகிறார், விளைய செய்யக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். ஆகவே அன்புக்குரியவர்களை, நாம் ஒவ்வொருவருக்குமாக தனிப்பட்ட விதமான தாளந்துகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த தாளந்துகளை கடவுளுடைய திறமைக்காக பயன் கடவுளுடைய மகிமைக்காக நம்முடைய திறமைகளை பயன்படுத்துவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.